நான் பொய்யனாக விரும்பவில்லை. விஜய் குறித்த கேள்விக்கு கவிஞர் வைரமுத்து பதில். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மலையில் காசி விஸ்வநாதர் கோயில் மற்றும் சிக்கந்தர் தர்கா அமைந்துள்ளது. இந்த இரண்டு புனித தலங்களிலும் ஏராளமான பக்தர்கள் தினமும் வழிபட்டு வருகின்றனர். இத்தகைய சூழலில்தான் சிக்கந்தர் தர்காவில் ஆடு கோழிகளை பலியிடப்பட்டு விழா நடத்தப்படும் என தர்கா நிர்வாகம் அறிவித்திருந்தது. இதற்கு இந்து அமைப்பைச் சேர்ந்தவர்கள் கண்டனம் தெரிவித்திருந்தனர். அதே சமயம் ராமநாதபுரம் எம்பி நவாஸ் கனி திருப்பரங்குன்றத்திற்கு வந்தபோது மலையில் அமர்ந்தபடி சிலர் அசைவ உணவுகளை சாப்பிட்டதாக சமூக வலைதளங்களில் புகைப்படங்கள் பரவின. இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. இதனைத் தொடர்ந்து இந்து அமைப்பை சேர்ந்த பலரும் மதுரை பழங்காநத்தத்தில் கூடி போராட்டத்தில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் செய்தியாளர்கள் சந்தித்த கவிஞர் வைரமுத்துவிடம் திருப்பரங்குன்றம் விவகாரத்தை அரசியலாக பார்க்கிறீர்களா அல்லது ஆன்மீகமாக பார்க்கிறீர்களா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு இப்போது அரசியல் வேறு ஆன்மீகம் வேறு என்றா இருக்கிறது, அல்லது ஆன்மீகத்திற்கும் அரசியலுக்கும் சம்பந்தமே இல்லை என்றா இருக்கிறது? அரசியலுக்குள்ளேயே ஆன்மீகம் இருக்கிறது, ஆன்மீகத்திற்குள்ளேயே அரசியலும் இருக்கிறது. இந்த உலகம் இன்றுதான் அதனை புரிந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் அரசியல் தளமும் விரும்புகின்றன என்பதற்காக நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரையில் இந்து மதம் என்பது அது ஒரு வாழ்க்கை முறை. அதே போன்று இஸ்லாம் மதம் என்பதும் ஒரு வாழ்க்கை முறை. அந்தந்த வாழ்க்கை முறைகளை அவரவர்கள் வாழ்ந்து கொள்வதற்கு உரிமை இருக்கிறது என்பதுதான் இந்தியாவின் இறையாண்மை. இந்தியாவின் இறையாண்மையின்படி வாழ்வதற்கு நமக்கு உரிமை தருவதுதான் அரசாங்கத்தின் கடமை. வாழ்வது நம் மக்களின் உரிமை. அதனால் அந்த உரிமையை கடமையை யாரும் தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். அதே சமயம் தவறாக வழிநடத்தவும் வேண்டாம் என்பதுதான் பொது மனிதனாக இந்திய குடிமகனாக எனது எண்ணம் என்று தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து விஜயின் அரசியல் குறித்த கேள்விக்கு எல்லாரும் எனக்கு நண்பர்கள் மாதிரி ஒன்றும் சொல்ல முடியாது. எல்லாரும் எனக்கு நண்பர்கள் மாதிரி ஒன்றும் சொல்ல முடியாது. நான் உண்மையை சொல்லாமல் இருந்தால் நான் பொய்யனாகி விடுவேன். அதனால் நான் பொய்யனாகவும் விரும்பவில்லை, நட்பை கெடுக்கவும் விரும்பவில்லை என்று பதிலளித்தார். மீண்டும் இதை கூறிக்கொள்கிறோம். நான் இதை சொன்னால் பொய்யனாகி விடுவேன். அதனால் நான் பொய்யனாகவும் விரும்பவில்லை, நட்பை கெடுக்கவும் விரும்பவில்லை என்று சர்ச்சைக்குரிய பதிலாக இருக்கிறது.